ஹலோ கைஸ் வணக்கம் வெல்கம் டு ட்ரைனிங் எக்ஸாம் தமிழ் சேனல் முயன்றால் முடியாதலை முயலாவிட்டால் முழக்க வேண்டியது இல்லை கைஸ் இன்னைக்கு நம்ம வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி டைட்டில் தமிழ்நாள் இது பார்த்துட்டு தான் வீடியோக்குள்ள வந்திருப்பீங்க அதாவது பிசிஏ பிசிஏ அப்படின்னா பேச்சலர் ஆஃப் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அப்படிமாங்க இந்த கோர்ஸ் இனிமேல் நம்ம படிக்கலாமா அந்த மாதிரி யோசிச்சு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பேசிக்காக சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிக்க முக்கியமாக என்ன மாதிரி ஸ்கில் டெவலப் பண்ணணும் அப்படின்னு நம்மளுக்கு எந்த ஏரியாவில் ஜாப் கிடைக்கும் பிசிஏ முடிச்ச உடனே ஒரு நல்ல ஜாப் அப்படிங்கிறது ரொம்ப தான் ரேராக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு முக்கியமாக ஹையர் ஸ்டடிஸ் பண்ணனும் இல்ல கவர்மெண்ட்ல ஏதாவது டெக்னிக்கல் போஸ்டிங் வந்து இங்க ட்ரை பண்ணணும் அந்த மாதிரி கவர்மெண்ட்ல என்ன மாதிரி டெக்னிக்கல் போஸ்டிங் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு இல்ல வேற என்ன மாதிரியான பாத்த வந்து நம்ம சூஸ் பண்ணலாம் சப்போஸ் நீங்க ஹையர் ஸ்டடிஸ் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதுல என்ன மாதிரியான ஆப்ஷன்ஸ்லாம் எல்லாம் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு அது மட்டும் இல்லாம என்ன மாதிரி ஸ்கில் பிளஸ் வந்து உங்களோட நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா பிசிஏ முடிச்சவங்களுக்கு ஓரளவு நல்ல ஒரு ஜாப் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு ஒரு வருஷம் நிறைய வந்து வெளியே வர்றாங்க இன்ஜினியரிங் எம்ஏஎம் டெக் இந்த மாதிரி படிக்கிற நிறைய பேர் இருக்காங்க பட் நம்ம ஒரு மேல வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு ஹையர் ஸ்டடிஸ் பண்ணிட்டோ நம்ம நாலேஜை எப்படி இம்ப்ரூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்ல ஜாப்லாம் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு அந்த மாதிரியான ஃபுல் இன்ஃபர்மேஷன் பிளஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பிசிஏ சிலபஸ் எப்படி இருக்கும் யாரு படிக்கலாம் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எப்படி கண்டக்ட் பண்றாங்க டாப் லெவல் காலேஜ்ல படிச்சோம் அப்பெல்லாம் ஓரளவு பிளேஸ்மெண்ட் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்ல நான் பிசிய முடிச்சிட்டேன் பிசிஏ படிச்சுட்டு இருக்கேன் எனக்கு அட்லீஸ்ட் நான் வந்து ஒரு பிஜினாச்சும் ஹை லெவல் காலேஜ்ல படிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட் தர காலேஜ்ல படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கு என்ன வர என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல எழுதலாம் அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு வீடியோ ஷேர் பண்ணிருக்கேன் இது வந்து அப்படின்னா இனிமே அதாவது டுவெண்ட்டி போர் டுவெண்ட்டி இதுக்கும் மேல வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம பிசிஏ படிக்கலாமா அந்த மாதிரி யோசிச்சுக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கண்டிப்பா வந்து ஒரு சின்ன ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் இந்த வீடியோ வந்து பார்த்தோம் அப்படின்னா சப்போஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் கிளாஸ்மேட்ஸ் யாராவது இருக்காங்க பிசிஏ படிக்கலாமா அப்படின்னு யோசிச்சிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா ஷேர் அவங்க உங்களோட கேரியர் கண்டிப்பா இந்த மாதிரி வீடியோ வந்து ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும் சோ ஃபர்ஸ்ட் பிசிஏ பத்தி சொல்லணும் அப்படினா ஆல்ரெடி ফুল ஃபார்ம் வந்து பார்த்தாச்சு பேச்சலர் ஆஃப் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அப்படினு சொல்வாங்க 3 இயர்ஸ்க்கான ஒரு யுஜி கோர்ஸ் தான் உங்களுக்கு தமிழ்நாட்டில் அப்படின்னு எடுத்துக்கலாம் அப்படின்னா மோஸ்ட்லி ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் இருக்கு அப்படின்னா அங்கே கன்ஃபார்மாக வந்து பிசிஏ வந்து இருக்கும் உங்களுக்கு ஸோ உங்களுக்கு அட்மிஷன் ப்ராசஸ் அப்படின்னு எடுத்துடலாம் அப்படின்னா மெரிட்ல அட்மிஷன் கிடைச்சிடும் மோஸ்ட்லி எந்த ஒரு செபரேட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் இல்லை உங்களுக்கு ஸோ உங்களோட டூ மார்க் பேஸ்ல அந்த காலேஜோட ஸ்டாண்டர்ட் பேஸ்ல வந்து நீங்க ட்ரை பண்ணிக்கலாம் மோஸ்ட்லி வந்து ஈஸியாக வந்து உங்களுக்கு அட்மிஷன் வந்து கிடைச்சிடும் உங்களுக்கு

காலேஜ்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா கன்ஃபார்ம் வந்து மேக்ஸ் வந்து கேட்கறாங்க கண்டிப்பா நீங்க பிளஸ் ஒன் பிளஸ் எடுத்த குரூப்ல கம்ப்யூட்டர் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்ல பட் பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸ் ரிலவென்டான குரூப் எடுத்தவங்களுக்கு அட்மிஷன் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க உங்களுக்கு ஒரு சில இடத்துல பிசினஸ் மேக்ஸ் எடுத்தவங்களுக்கு கூட அட்மிஷன் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க பட் ஒரு தொண்ணூறு பெர்சென்டேஜ்க்கு மேல இருக்க காலேஜில் வந்து பார்த்தோம் அப்படின்னா முக்கியமாக கொஞ்சம் நல்ல காலேஜெலாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா மேக்ஸ் வந்து மஸ்ட்டாக வந்து கேட்பாங்க உங்களுக்கு ஸோ நீங்கள் ஒரு ஆவரேஜான காலேஜ் பிலோ அவரேஜ்லாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அட்மிஷன் கிடைச்சா போகுது அப்படின்னு சொல்லி வந்து உங்களுக்கு அட்மிஷன் தரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது பட் ரேர் தான் அதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா மேக்ஸ் வந்து கம்பல்சரியாக கேட்குறாங்க உங்களுக்கு பிசிஏ இல்லை பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிஎஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இந்த மாதிரி கம்ப்யூட்டர் ரிலவெண்டான எந்த கோர்ஸ் நீங்கள் யூஜியில் சூஸ் பண்ணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து மேக்ஸ் ரிலவெண்டான ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ குரூப் எடுத்துருக்கணும் அப்படிங்கிறத பேசிக் எலிஜிபிளாக வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க ஒரு வழியா நம்ம வந்து மேக்ஸ் ரெலவன்டும் குரூப் எடுத்து ஓரளவு நல்ல காலேஜ்ல அட்மிஷன் வாங்கிட்டோம் நெக்ஸ்ட் நமக்கு ஒரு கொஸ்டின் வரும் சிலபஸ் எப்படி இருக்கும் இந்த பிசியோட சிலபஸ்ல என்ன டாபிக் அதிக இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க கம்ப்யூட்டர் லவென்ட்டர்னா டாபிக் தான் வரும் அப்போ நம்மளுக்கு தெரியும் அதுல என்னமா என்ன டாபிக் வரும் அப்படிங்கறத வந்து ஜஸ்ட் ஒரு ஐடியா வந்து நம்ம பார்க்கலாம் பட் அதுக்காக இதே பேப்பர் தான் வரும் இப்படியே தான் வரும் அப்படிங்கறதெல்லாம் இல்ல யுனிவெர்சிட்டி பொறுத்து பேப்பர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இது ஜஸ்ட் ஒரு ஐடியா தான் உங்களுக்கு சோ மேக்ஸ் ரெலவன்டா ஒரு பேப்பர் வரும் உங்களுக்கு இது மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டரோட அந்த பேசிக்ஸ் ஃபண்டமெண்ட் புரோக்ராமிக்கு ப்ரோக்ராம்மிங் பொறுத்தவரைக்கும் சி

இது மட்டும் இல்லாம பேஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் டிபிஎம்எஸ் எம் எஸ் அந்த மாதிரியான பேப்பர் வரும் உங்களுக்கு அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஜெக்டிவ் ஓரியன்ட் ப்ரோக்ராமிங் இதோட கம்பெனி ஏதாவது ப்ரோக்ராமிங் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு கம்ப்யூட்டரோட நெட்வொர்க் பத்தி இந்த மாதிரியான பேப்பர்ஸ்லாம் வரும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கம்ப்யூட்டரோட அப்ளிகேஷனுக்கு இம்பார்டன் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு ஏன்னா நீங்க படிக்கிற கோர்ஸ் பிசிஏ அப்படிங்கறனால இந்த கம்ப்யூட்டரோட அப்ளிகேஷனுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு முக்கியமா வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த அனிமேஷனுக்கு அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தோம் அப்படின்னா கிராபிக்ஸ்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க இந்த மாதிரிலாம் டாபிக் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் அதிகமாக வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு இது மட்டும் இல்லாமல் இந்த டெக்னாலஜி ரெலவெண்டாக க்ளவுட் கம்ப்யூட்டிங் பற்றி ஐஓடி பற்றி பிக் டேட்டா பற்றி இந்த மாதிரியான பேப்பர்ஸ்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு ஸோ சிலபஸ் வைஸாக ஆவரேஜா இந்த மாதிரியான பேப்பர் தான் மோஸ்ட்லி கவர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு இது மட்டும் இல்லாமல் யூனிக்ஸ் பற்றி லினக்ஸ் பற்றி அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா மல்டி மீடியா ரெலவெண்டான டாபிக் இந்த மாதிரிலாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு ஸோ ஆவரேஜா ஆவரேஜாக சிலபஸ் பொறுத்தவரை மேக்ஸிமம் கம்ப்யூட்டர் ரெலவெண்டாக தான் தியரி ப்ளஸ் ப்ராக்டிக்கலாக இம்பார்ட்டன் கொடுத்துருப்பாங்க அதுலேயும் கொஞ்சம் அதிக அடுத்தபடியா கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனுக்கு இம்பார்ட்டன் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு இப்பவே நீங்க பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கம்ப்யூட்டரோட பண்டமெண்டலுக்கு கொஞ்சம் இம்பார்டன் அதிகமா வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு பட் நீங்க பிசிஏ படிக்கிறனால கம்ப்யூட்டரோட அப்ளிகேஷனுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன் கொடுத்துருப்பாங்க இதுவே பிஎஸ்சி ஐடி படிக்கிறீங்க அப்படின்னா டெக்னாலஜி ரிலவர்டான டாபிக் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க சோ நீங்க என்ன கோர்ஸ் படிக்கிறீங்களோ அது போது சிலபஸ் கொஞ்சம் டிஃபரெண்டா இருக்கும் பட் காமனான பேப்பர் இந்த மூணு கோர்ஸ்லயுமே கண்டிப்பா வரும் உங்களுக்கு சோ நெக்ஸ்ட் வந்து இப்ப சிலபஸும் அட்மிஷன் வாங்கியாச்சு அடுத்து என்ன என்ன யோசிப்போம் நம்ம நல்ல நல்ல ஒரு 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 ஜாப் ஜாப் கிடைக்கும் ஏன்னா கோர்ஸ் ஜாயின் காரணமே ஹை சேலரியில கிடைக்கணும் அப்படிதான் வந்து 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 நம்ம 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 ஜாயின் பண்ணுவோம் அந்த மாதிரி என்ன பண்ணலாம் அப்படிங்கறத முடிஞ்ச அளவுக்கு பிசிஏ முடிக்கிறீங்க அப்படின்னா அடுத்து ஏதாவது ஒரு ஹையர் ஸ்டடிஸ் சூஸ் பண்ணுங்க அதுவும் முடிஞ்சவளவுக்கு கம்ப்யூட்டர் வந்து சூஸ் பண்ணுங்க ஏன்னா ஃபீல்டு மாத்தி போறது அப்படிங்கிறது கொஞ்சம் டஃபா இருக்கும் உங்களுக்கு சோ அதனால கம்ப்யூட்டர் பெஸ்ட் அப்படின்னு எடுத்துரும் அப்படின்னா எம்சிஏ அப்படிங்கிறது பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும் உங்களுக்கு அப்படி இல்ல அப்படின்னா கம்ப் பண்ணி பண்ணிக்கலாம் நீங்க நிறைய ஆப்ஷன் இருக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஐடி அது மட்டும் இல்லாம இப்ப ரீசென்ட் பிக் டேட்டா கிளவுட் கம்ப்யூட்டிங் நிறைய ஆப்ஷன் இருக்கு சோ இந்த மாதிரி ஹையர் ஸ்டடீஸ் சூஸ் பண்ணுங்க ஹையர் ஸ்டடிஸ் சூஸ் பண்ணும்போது என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அளவுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அதாவது பெஸ்ட் காலேஜை வந்து பார்த்து வந்து சூஸ் பண்ணுங்க நீங்க அந்த மாதிரி எம்சிஏ டாப் லெவல் காலேஜில் படிக்கணும் அப்படின்னா நிம்செட் அப்படிங்கிற எக்ஸாம் கண்டக்ட் பண்றாங்க நேஷனல் லெவல்ல டாப் என்ஐடி அட்மிஷன் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு இல்ல எனக்கு தமிழ்நாடு பேஸ் பண்ண காலேஜே போதும் அந்த மாதிரி நினைச்சீங்க அப்படின்னா டான்செட் எக்ஸாம் வந்து ட்ரை பண்ணி பாருங்க எக்ஸாம் ஃபார் எம்சிஏக்கு தனியாக எம்பிக்கு தனியா கண்டெக்ட் பண்றாங்க சோ டான்சர்ட் வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க நெக்ஸ்ட் எம்.எஸ்.சி டாப் லெவல் காலேஜ் படிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு அப்படின்னா ஐஐடில இருந்து ஜாம் எக்ஸாம் ஜாயின்ட் அட்மிஷன் ஃபார் எம்.எஸ்.சி அப்படிங்கிற எக்ஸாம் கண்டக்ட் பண்றாங்க சோ அந்த எக்ஸாம் வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க நீங்க இந்த மாதிரி எக்ஸாம் வந்து ட்ரை பண்ணி போனீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து ஒரு பெஸ்ட் காலேஜா இருக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கும் உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் எப்பயுமே நீங்க ஒரு யூஜி படிச்சாலும் சரி பிஜி படிச்சாலும் சரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பண்ற ஒரு தப்பு எடுத்து மட்டும் ஹை பெர்சன்டேஜ் வாங்கினா போதும் நம்மளுக்கு அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தோம் அப்படின்னா படிக்கும்போது ஜஸ்ட் மக்அப் பண்ணி மெமரி பண்ணி தான் எக்ஸாமே வந்து எழுதுவாங்க முடிஞ்சளவுக்கு அந்த மாதிரி இல்லாம நீங்க படிக்கும்போதே வந்து பார்த்தோம் அப்படின்னா டாபிக் அனலைஸ் பண்ணி என்னன்னு சொல்ல வராங்க ப்ரோக்ராமிங் படிக்கிறீங்க

எப்படி இருக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில் எப்படி இருக்கு அத பேஸ் பண்ணி தான் ஜாப்லாம் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு ஸோ முடிஞ்ச அளவுக்கு எங்கெங்க ஆப்ஜூனிட்டிஸ் கிடைக்குதோ அதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு உங்க நாலேஜும் முடிஞ்சளவுக்கு வந்து நீங்க டெவலப் பண்ணிக்கங்க ஸோ உங்களோட ஸ்கில் உங்களோட ஹார்ட் ஒர்க் இதை பேஸ் பண்ணி தான் ஜாப்லாம் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா பேசி முடிச்சவங்களுக்கு ஒரு சில டெக்னிக்கல் போஸ்டிங் கூட இருக்கு உங்களுக்கு முக்கியமா ரயில்வே எக்யூமெண்ட் போல ஜூனியர் இன்ஜினியர் அப்படிங்கிற போஸ்டிங் வருது இதுக்கு கீழ வர ஐடி ஆபீஸர் நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் இது மட்டும் ஐ பிபிஎஸ்ஆர்ஆர்பியில் ரீஜினல் ரூரல்

டூ கீழ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐடி ஆஃபீஸர் அப்படிங்கிற வேகன்சி வருது உங்களுக்கு இதுக்கு வந்து கம்ப்யூட்டர் அலமெண்ட்டான டிகிரி முடிச்சவங்க எலக்ட்ரானிக்ஸ் எவ்வளவு டிகிரி முடிச்சவங்க இவங்கெல்லாம் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறத எலிஜிபிளா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க பட் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் ஒன் இயர் டூ இயர் அந்த மாதிரி வந்து கேட்பாங்க சப்போஸ் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் வந்து இங்கே ட்ரை பண்ணி பாருங்க ஸோ கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னா டெக்னிக்கலா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஸ்டார்டிங் சொல்லி கிட்டத்தட்ட முப்பதாயிரம் முப்பதாயிரத்துக்கு மேலே கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படி இல்ல அப்படின்னா எனி டிகிரி ஹோல்டர்ஸ்கான ஜாப் எல்லாமே

ஒவ்வொன்ற பத்தியுமே நம்ம சேனல் தனித்தனி வீடியோ இருக்கு நீங்க ஃபுல்லா பாத்தீங்க அப்படின்னு ஒரு ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு சோ இந்த மாதிரி உங்களை நீங்களே அனலைஸ் பண்ணி உங்களுக்கு எது பெஸ்ட் பார்த்தா இருக்கும் அப்படிங்கறத சூஸ் பண்ணி கண்டிப்பா போனீங்க அப்படின்னா ஒரு நல்ல பார்த்த ரீச் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் உங்களுக்கு சோ பிசிஏ படிச்சா ஜாப் கிடைக்காது அப்படிங்கறதா இல்ல உங்களோட ஸ்கில் பிளஸ் ஹார்ட் ஒர்க் பிஸ்ல கண்டிப்பா இந்த மாதிரியான மெத்தட்ல யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து ஜாப் வந்து வாங்கலாம் இப்ப எல்லாம் நிறைய சர்டிபிகேட் கோர்ஸ் டிப்ளமோ கோர்ஸ் பிஜி டிப்ளமோ கோர்ஸ் இந்த மாதிரி அவைலபிளா இருக்கு உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணி நீங்க படிச்சீங்க அப்படின்னா ரெசியூம் வைக்கிற இடத்துல இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா சர்டிபிகேட் முடிச்சிருக்கேன் அப்படின்னு மென்ஷன் பண்ணுங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த இடத்துல பிரிஃபரன்ஸ் தரக்கான வாய்ப்பு இருக்கு இல்லன்னா நிறைய ஐடி பேஸ்டு இன்ஸ்டியூஷன்ஸ் இருக்கு அங்க கூட நீங்க ஜாயின் பண்ணி அவங்களோட ஸ்கில் டெவலப் பண்ணி அவங்களே பிளேஸ்மெண்ட் கூட ரெடி பண்ணி தராங்க அந்த மாதிரி கூட ஜாயின் பண்ணி வந்து நீங்க ஜாப் வந்து வாங்கிக்கலாம் சோ பிசிஏ படிச்சா இல்ல பிபிஏ படிச்சா ஜாப் கிடைக்காது அப்படிங்கறதா இல்ல நீங்க அடுத்து என்ன பண்ணும் அப்படிங்கற பாத்து வந்து சாய்ஸ் பண்ணும் பட் நீங்க படிக்கும் போதே முடிஞ்சதுக்கு பிளேஸ்மெண்ட்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கற கொஞ்சம் நல்ல காலேஜ்ல படிச்சீங்க அப்படினா நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சோ இந்த வீடியோ பிசிஏ படிக்கணும் இனிமே பிசிஏ ட்ரை பண்ணலாமா வேணாமா அந்த மாதிரி ஸ்டூடண்ட் நிறைய ஸ்டூடண்ட்ஸ்க்கு பேசிக்கா சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ கண்டிப்பா இன்னைக்கு யூஸ் பண்ண உட்கோம் நினைக்கிறேன் सपोज நம்ம फ्रेंड्स रिलेटिव டென்ட் ஸ்டூடண்ட்ஸ் யார்காவது இந்த மாதிரி டீடைல் தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பா ஷேர் பண்ணி விடுங்க थैंक यू गाइस